மகாத்மா காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு தேசிய போதை தடுப்பு விழிப்புணர்வு பேரணி தூத்துக்குடியில் நடைபெற்றது.
thoothukudi மறைமாவட்டம் பரிசுத்த அமலோற்பவ மாதா மதுவிலக்கு சபை போதை நோய் நலப்பணிக்குழு சார்பாக மகாத்மா காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு தேசிய போதை தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியானது புனித மரியன்னை தன்னாட்சி கல்லூரி முன்பாக தொடங்கி பரிசுத்த பனிமய மாதா பேராலயம் வரை சென்றடைந்தது. அதைத் தொடர்ந்து விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்த பேரணியை நகர உட்கோட்ட உதவி காவல் கண்காணிப்பாளர் மதன் தொடங்கி வைத்தார். காந்திய மக்கள் இயக்கத் தலைவர் வெள்ளப்பட்டி ஜேசுதாசன் முன்னிலை வகித்தார். புனித மரியன்னை கல்லூரியின் முதல்வர் முனைவர் அருட்சகோதரி ஜெசி பெர்னாண்டோ விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்றினார். பனிமய மாதா கொடிமரம் முன்பாக thoothukudi மறைமாவட்ட ஆயர் மேதகு ஸ்டீபன் அந்தோணி மக்களிடம் மது மற்றும் போதைப் பொருட்கள் குறித்து அறிவுரை வழங்கி பேரணிக்கு துணை நின்ற அனைவரையும் வாழ்த்தினார். நிகழ்வில் பனிமய மாதா பேராலய பங்குத்தந்தை அருட்பணி ஸ்டார்வின், அருட்தந்தையர்கள் மற்றும் அருட்சகோதரிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். பேரணி நிறைவில் பனிமய மாதா பேராலயத்தில் thoothukudi மறைமாவட்ட ஆயர் தலைமையில் குடிநோயிலிருந்து விடுதலை பெற்றவர்களுக்காக நன்றி செலுத்தியும், இன்னும் குடியினால் பாதிக்கப்படும் குடும்பங்கள், இன்றைய மற்றும் வருங்கால தலைமுறைகளான மாணவர்கள், இளைஞர்களுக்கான பாதுகாப்பு வேண்டி வேண்டுதல் திருப்பலி நடைபெற்றது. திருப்பலியைத் தொடர்ந்து thoothukudi, Tirunelveli மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட மதுவிலக்கு சபையினருக்கான கருத்தரங்கம் பேராலய வளாகத்தில் வைத்து நடைபெற்றது.
மதுவால் சமூகம் சீரழிய வேண்டாம்.
மதுவால் சமூகம் சீரழிய வேண்டாம். சீரழியாதே, சீரழியாதே. குடிப்பழக்கத்தை விட்டுவிடு.
மாணவர்களை சீரழிக்கும் போதைப் பொருட்களை ஒழிப்போம். விற்காதே. தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை விற்காதே. மூடிடு, மூடிடு. மதுக்கடைகளை மூடிடு.
அனைத்து மக்களையும் காப்பாற்ற இந்த இளைஞர்களும் இளம் பெண்களும் மிக ஆர்வமாக இதில் கலந்து கொண்டு அற்புதமான பவனியை, யாத்திரை என்று சொல்லலாம், திருயாத்திரையை அவர்கள் பவனியாக இங்கே வந்திருக்கிறார்கள். ஆயிரம் கைகள் அணைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆதவன் தன்னுடைய மறைக்காமல் தன்னுடைய கிரணங்களை அவன் காட்டிக் கொண்டிருக்கிறான். இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு இந்த குழந்தைகள் வருகிறார்கள் என்றால் இவர்களுடைய இந்த விழிப்புணர்வு குடிக்கிறவர்களுக்கும் அந்த குடும்பங்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் ஏன் சில சமயத்துல இந்த தவறு செய்கின்ற அனைவருக்குமே அதை சென்று சேர வேண்டும். இந்த முயற்சியை முயன்று எடுத்துக்கின்ற தந்தை ஜெயந்தன் அவர்களை பாராட்டுகிறேன். நம்முடைய சென்ட் மேரிஸ் கல்லூரியினுடைய முதல்வர் அந்த சகோதரி அவர்களை பாராட்டுகிறேன். எல்லா மக்களையும் இங்கு வந்திருக்கின்ற அனைத்து குருக்களையும் மற்றும் சகோதரர்கள் சகோதரிகள் இதற்காக முனைப்பு எடுக்கின்ற எல்லாரையும் பாராட்டுகிறேன். இன்றைக்கு லீவு நாள், விடுமுறை நாள். தசரா விழா கொண்டாடுறோம், அங்க நம்முடைய தேசபிதாவினுடைய பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, அதே நேரத்துல ஆயுத பூஜை கொண்டாடுறாங்க, இன்றைக்கு மதுவிலக்கு அந்த நாளையும் கொண்டாடுறாங்க. அந்த மதுவிலக்கு ஏற்பட வேண்டும் என்று இன்றைய நாளில் இவர்கள் எல்லாம் சேர்ந்து வந்து இந்த கூட்டத்தை ஆரம்பிப்பது ஒரு புனிதமான நாள். இது இறைவன் நமக்கு கொடுத்த நாள். இறைவனே இதன் வழியாக செயலாற்றுகிறார் என்பதை நாம் உணர்கிறோம். இப்பொழுது இது வெற்றி அடையாவிட்டாலும் வெற்றி அடைவோம் என்ற துணிவோடு வந்திருக்கின்ற எல்லாருக்கும் நன்றியை கூறி தொடர்ந்து எங்களுடைய ஜெபத்தை இறைவனுக்கு காணிக்கையாக்கி எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன். அன்பார்ந்தவர்களே, மது மற்றும் போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழியை எடுக்க இருக்கின்றோம். அனைவரும் உங்களது வலது கரத்தை முன் நீட்டுமாறு. நான் ஆளாக மாட்டேன். எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் மது மற்றும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து மீட்டெடுத்து அவர்கள் நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் மது மற்றும் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க.